வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்முடைய வாராகி ஜோதிடம் நடத்தும் ஒரு அற்புதமான கிரகதோஷமும் பரிகாரமும், கிரகங்களுக்கான அல்லது பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சொல்லும் ஒரு பரிகார வகுப்பு ஜூம் ஆன்லைனில் 3 நாள் வகுப்பு ஜனவரி 4, 2024 இதில் முதல் வகுப்பாக நம்ம எடுக்க இருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கலாம். இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு கோச்சார ராகு, கடன், வியாதி, வழக்கு, இந்த மூணையும் கம்பைன் பண்ணி ஒரு எச்சரிக்கை பதிவு. எப்போ இதெல்லாம் நமக்கு உருவாகும், நமக்கு ஏதாவது டிஸ்டர்ப் ஆயிருமா, உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துருமாங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் நம்ம ஜென்ரலாக ராகு கேது பயிற்சியை நம்ம பார்த்துருப்போம். இப்போ சமீபமாக அக்டோபர் மாதம் 30ஆம் தேதிக்கு மேலே ராகு கேது பயிற்சியாகி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்கள் 1.5 மாதங்கள் போயிட்டுருக்கு. சில பேரெல்லாம் சந்திக்கும் போது, சார் எனக்கு இப்போதான் புதுசாக ஹெல்த் சரியில்லை, சுகர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, ஒரு மன அழுத்தமாக இருக்குது, திடீர்னு ஒரு வழக்கு வந்துருச்சு, திடீர்னு ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழலுக்கு நான் தள்ளப்பட்டேன், திடீர்னு உறவுகளோட பகையாயிடுச்சு, இடப்பிரச்சனையினால ஒரு வழக்கு போட வேண்டிய சூழல், இப்படியெல்லாம் நம்ம பேசுறதை கேட்குறோம். ஏன்னா ஏன் இவ்வளவு காலம் இல்லை, இப்போ ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் ஏன் அதை பேசுறீங்க அப்படின்னு யோசிக்கணும். அப்படின்னா அந்த கோச்சார ராகு, அதாவது உங்கள் ஜாதக கட்டம்னு ஒன்று இருக்கும், அதில் 9 கிரகங்கள் எங்காவது இருக்கும். இதில் ராகு இப்போ மீனத்தில் போயிட்டு இருக்காரு. உங்களுக்கு 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ அல்லது புதன் மீதோ செவ்வாய் மீதோ கோச்சார ராகு இப்ப பயணிக்குதுன்னு வைங்க. இல்லை நடக்கிறது 8ஆம் அதிபதி தசை, 8ஆம் அதிபதி புத்தியா இருக்கு, பாதகாதிபதி புத்தியா இருக்குன்னா இப்போ ஹெல்த்து, நோய், கடன், வழக்கு, இதுல ஏதாவது ஒண்ணு எட்டி பார்க்க போகுதுன்னு அர்த்தம். இப்பதான் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அஷ்டமாதிபதி திசை, 6ஆம் அதிபதி தசை நடந்து கோச்சார ராகு உங்களோட செவ்வாய் மேலோ புதன் மீதோ உங்க லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி மீதோ 8ஆம் அதிபதி மீதோ அவர் பயணிக்கின்ற காலம். இப்ப மீனத்தில் இருக்கணும், இல்லைன்னா கன்னியில் இருக்கணும். இருந்தா கன்னியில யாருக்காவது புதன் செவ்வாய் இருந்தாலோ, மீனத்தில் யாருக்காவது புதன் செவ்வாய் இருந்தாலோ, அது போக உங்க 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி கன்னியிலேயோ மீனத்திலேயோ இருந்தாலோ ஒரு டிஸ்டர்பை கொஞ்சம் ஹெவியா ப்ரெஸ் பண்ண போகுதுன்னு அர்த்தம். நடக்கிற தசாபுத்தியும் மோசமா இருந்ததுன்னா மெல்ல எட்டி பார்க்கும். அதே போல ராகு மேலேயே ராகு பயணிச்சாலும் கேது மேல ராகு பயணிச்சாலும், மீனத்துல கேது இருக்கலாம் அல்லது பிறக்கும்போது ராகு இருக்கலாம். நீங்க பிறந்த ஜாதகத்துல கன்னியில ராகு இருக்கலாம் அல்லது கன்னியில் கேது இருக்கலாம். இப்படி இருந்தாலும் இப்ப ஹெல்த்தை உங்களுக்கு ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறேன், ஸ்கேன் எடுக்கிறேன், எக்ஸ்ரே எடுக்கிறேன், ஏதாவது ஒரு மன இறுக்கத்தை கொடுத்து உங்களை போராட வைக்கும். பிரம்மாண்ட சிந்தனைகளை கொடுத்து வேடிக்கை பார்க்கும். ராகு மேல ராகு போகும்போது சக்திக்கு மீறி ஒரு கால்குலேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க, பிடிவாதமா இருப்பாங்க அந்த செயலை செய்யறதுக்காக. இந்த நெருக்கடிகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு ஜாதக ரீதியாக அது கொடுக்க தயாரா இருக்கும். இப்பத்தான் நீங்க கவனமா, பொறுமையா, நிதானமா முடிவெடுக்கணும். ஒரு ஜோதிடர்கிட்ட போய் உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ தெரிஞ்சவர்கள்கிட்டயோ உங்களுக்கு வெல்விசர், எனக்கு இவர் தான் சார் நல்லா பார்ப்பாரு, நல்ல ஜோதிடர், எனக்கு ஃபேமிலியா பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா அங்கேயும் போகலாம். நீங்க எங்க வேணாலும் பாருங்க. எனக்கு கோச்சார ராகு கேதுனால எனக்கு ஏதாவது டிஸ்டர்ப் இருக்கா, குறிப்பா ஏதாவது கடனோ வழக்கோ வியாதியோ எட்டி பார்க்குமா, ஏதாவது பரிகாரங்கள் எடுத்துக்கணுமா, மருத்துவ முறைகளை எப்படி மாற்றி பார்க்கணுமா, ஒரு நல்ல வெளியூர்ல ஏதாவது நல்ல ஆலயங்களுக்கு நான் போயிட்டு வரணுமா, என்னுடைய லைஃப் ஸ்டைலை எப்படி குறைச்சி சரி பண்ணி காம்ப்ரமைஸ் ஆகி கரெக்டாக கொண்டு போனால் எனக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம முழு மூச்சை நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த கோச்சாரத்தில் வர ராகு ஒரு கிரகத்தின் மீது பயணிக்கும் போது அருமையாக இருக்கும். சில நேரங்களில் கோச்சார ராகு உங்கள் சனி மீது பயணிக்குதுன்னு வைங்க, எல்லா கிரகங்களும் கிளை அசைச்சதுன்னா அப்போ தான் உங்கள் தொழிலோட வேற அசைச்சு பார்க்கும். அப்படியே தொழிலை செய்ய விடாம தொழிலில் சோர்வு, சோம்பேறித்தனம், நெருக்கடி, அல்லது எக்ஸ்ட்ரா தொழிலில் போய் இறங்கி பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் டிஸ்டர்ப் கொடுக்கும். இதுல கோச்சார ராகுல நல்லது இருக்கு, எச்சரிக்கைக்கான பதிவு தான் இது. நீங்க மெல்ல நிதானமா நீரோடை மாதிரி மெதுவா நகர்ந்தீங்கன்னா சேஃப்டியா கொண்டு போய் விட்டுரும், தப்பு வராது. பேராசைப்படுறோம், பிரம்மாண்டமா எதையாவது ஒன்று பண்றோம் அப்படின்னா இது கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ணும், நெருக்கடியை கொடுக்கும். இதை வந்து ஒரு நல்ல எச்சரிக்கை பதிவாக தான் நான் போடுறேன். நீங்கள் கவனமாக இருக்கணும். ஜோதிட ஆலோசனையும் நீங்கள் இங்கே வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. யாராவது தெரிஞ்சவங்ககிட்ட கூட நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தால் கூட போய் ஒரு கிளான்ஸ் பாருங்கள். ஏன்னா எப்பவுமே குறிப்பாக குரு பயிற்சி அடையும் போது, சனி பயிற்சி அடையும் போது இதெல்லாம் நம்ம ஜாதகம் பார்க்கணும். ரொம்ப முக்கியமாக ராகு கேது பயிற்சி வரும்போது பாருங்க, அது ஒரு பெரிய மேஜிக் பண்ணிக்கிட்டு இருக்கு ராகு கேது. அது என்ன செய்யும் என்ன செய்யாதுங்கிறது பெரிய மிராக்கிளாக இருக்கும். அதை என்கிட்ட பார்த்த கிளைண்ட்டுகளுக்கு அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அவ்வளோ விஷயம் உங்கள் அடேங்கப்பா சூப்பர் சார்பாங்க, அவ்வளோ மிராக்கிள் பண்ணும் கோச்சாரத்தில் வர கிரகங்கள். அப்போ அதை பார்த்து நம்ம சரி பண்ணி அதுக்கான ஆலய பரிகாரங்கள், இறை பரிகாரங்களை கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டின ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும், அவங்களுக்கும் ஒரு திருப்தியான ஒரு நல்ல வழி கிடைக்கும். அதை வச்சு அவங்க டெவலப் பண்ணி மெல்ல தொந்தரவு இல்லாமல் நகர்றதுக்கு அது வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க.
அந்த மாதிரியான பரிகாரம் சார்ந்த வகுப்புகளை தான் நம்ம ஜனவரி 4, 2024 எடுக்க போகிறோம். ஒரு அற்புதமான வகுப்பாக இருக்கும். இந்த மாதிரி ராகு தரும் தொல்லைகள், கேது தரும் தொல்லைகள், கர்மா எங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது, கர்மானால என்ன நம்ம டிஸ்டர்ப் அடைஞ்சோம், எந்தெந்த இடங்கள் எல்லாம் கோயில்களுக்கு போகும்போது வழிபாடுகளால் நமக்கு என்னென்னமெல்லாம் நன்மைகள் நடக்கும், பிரச்சனைகள்லேருந்து நம்ம முழுக்க முழுக்க வெளியில் வர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எப்படி அனலைஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வகுப்பாக சொல்கிறேன். பயன்படுத்திங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டுங்க, அவங்களும் நல்லா இருக்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது அவினாசி ஜோதிலிங்கம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.